சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
எல்லா புகழும் புகழ்ச்சியும் நம்மை எல்லாம் படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கிற வல்லநாயன் அல்லாஹு ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனுக்கே சொந்தமானது. அந்த ஈடில்லா இறையோனின் அருளும் சாந்தியும் கருணையும் இந்த அகிலத்திலே அஞ்ஞானங்களை அப்புறப்படுத்தி மெஞ்ஞானங்களை போதித்த இருலோக சர்தார் அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களின் எல்லா சொற்களையும் செயல்களையும் தங்களது வாழ்க்கையிலே முழுமையாக அப்படியே ஏற்று பின்பற்றி ஒழுகிய அன்னவர்களின் குடும்பத்தார்கள், தோழர்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், இமாம்கள், அவுலியா உல்லாக்கள், நல்லோர்கள் நம் எல்லோர்களின் மீதும் என்றென்றும் நிலைத்து நின்றிடுக, செறிந்திடுக, பொழிந்திடுக. அன்பிற்கினிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, நம்ம எல்லோருமே நம்பிக்கை கொண்டிருக்கிற ஒரு செய்தி, இந்த உலகத்திற்கு பிறகு மீண்டும் இன்னொரு வாழ்வு, மறுமை என்ற ஒன்று இருக்கிறது என்பதை நாம் எல்லோருமே நம்பிக்கை கொண்டிருக்கிறோம். அப்படி நம்பிக்கை இல்லைன்னு சொன்னால் நாம் மூமின்களாகவே இருக்க முடியாது. ஆக நாம் எல்லாம் மூமின்களாக இருக்கிறோம். அன்பிற்கினியவர்களே, அந்த மறுமையிலே வாழ்வு இரண்டு விதமாக இருக்கிறது என்பதும் நாம் எல்லாம் அறிந்த செய்திதான். ஒன்று சுவனத்திற்குரிய வாழ்க வாழ்க்கையாக இருக்கலாம், இல்லது அல்லது இந்த உலகத்தில் நாம் வாழ்ந்த வாழ்க்கையின் அடிப்படையிலே நரகத்திற்குரிய வாழ்க்கையாக கூட இருக்கலாம். அல்லாஹ் நம்மை நரகத்தில் இருந்து பாதுகாப்பானாக. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், லா யஸ்தவி அஸ்ஹாபுன் நாரி வ அஸ்ஹாபுல் ஜன்னா அஸ்ஹாபுல் ஜன்னதி ஹுமுல் ஃபாயிசூன். அல்லாஹ் என்ன சொல்றான்னு சொன்னா, நாளை மறுமையில ரெண்டு சாரார்கள் இருக்கிறாங்க. ரெண்டு சாரார் யாருன்னு சொன்னா, ஒன்னு சுவனத்திற்குரியவர்கள், இன்னொருத்தங்க நரகத்திற்குரியவர்கள். இந்த ரெண்டு பேரும் சமமாக மாட்டார்கள். யார் சுவனத்திற்குரியவர்களோ அவர்கள் ஜெயசீலர்கள், வெற்றியாளர்கள் என்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா தனது திருமறையிலே அதை சொல்லித் தருவதையும் நாம் பார்க்கிறோம். ஆக அன்பிற்கினியவர்களே, நாம் மறுமையிலே வெற்றி அடைய வேண்டும், சுவனம் செல்ல வேண்டும். அதற்கான ஒரு களம்தான் இந்த உலகம் என்பதை நாம் எல்லோருமே அறிந்திருக்கிற செய்திதான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு ஹதீத் ஒன்று, அந்த அந்த ஹதீதை மட்டுமே நான் சொல்லிக்கொண்டு இன்ஷா அல்லாஹ் ஜும்ஆவுடைய உரையை நான் முடித்துக் கொள்ளுகிறேன். என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, ஒரு ஐந்து சாராரை, ஐந்து விதமானவர்கள் நரகத்திற்குரியவர்கள் சொல்லி பட்டியல் போடுறாங்க. அஞ்சு சாரார நரகத்திற்குரியவர்கள் அப்படின்னு பட்டியல் போடுறாங்க. சுவனத்திற்குரியவர்கள் யார் என்று நமக்கெல்லாம் நிறைய விஷயங்கள் நமக்கு தெரியும். நரகத்திலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ளணும் அப்படின்னு ரசூலுல்லாஹ் முக்கியத்துவம் கொடுத்து ஒரு அஞ்சு செய்தியை சொல்றாங்க. ஒன்னாவது, அறிவீனர்கள். நாங்க பாவம் செஞ்சாதானே நரகத்துக்கு போவோம், அறிவு இல்லைன்னா நரகத்துக்கு போவோமா அப்படின்னு நமக்கு மனசுக்குள்ளே சொன்ன உடனேயே ஓடும். அன்பிற்கினியவர்களே, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க அறிவீனர், அதே போன்று பலகீனமானவர். பலகீனம்னு சொன்னா ஆஹ் வயது முதிர்ந்து போய் பல பலகீனமோ அல்லது குழந்தை பருவத்தில் இருக்கக்கூடிய பலகீனமோ அல்ல, மாறாக அவருடைய புத்தியின் பலகீனம், அவருடைய அறிவின் பலகீனம். அந்த பலகீனத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி, இந்த பலகீனமானவர் அவர் நரகத்திற்குரியவர். ஏன் அப்படின்னு சொன்னா, அவர் தன்னுடைய குடும்பத்தாருக்கோ அல்லது தன்னுடைய பொருளாதாரத்திற்கோ, ஏன்னா அந்த உலகத்துல வாழும் பொழுது பொருளாதாரம் என்பது மிக முக்கியமான ஒரு விஷயம். பொருளாதாரம் இல்லாம யாரும் இந்த உலகத்துல வாழ்ந்துட முடியாது. அதனால ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, குடும்பமும் அவசியம், குடும்பத்திற்கு பொருளாதாரமும் அவசியம். இந்த ரெண்டையும் தேடாமல் தனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த அறிவை பயன்படுத்தாமல் அதை பலகீனமாக அப்படியே விட்டுவிட்டு சோம்பேறியாக திரிந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நபர் நரகத்திற்குரியவராக இருக்கிறார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்றாங்க. அன்பிற்கினியவர்களே, நம்மெல்லாம் நரகத்துக்குன்னு சொன்னா பாவம் செய்தாதானே, பாவத்திற்குரிய காரியங்களை செய்தால்தானே நம்ம நரகத்துக்கு போவோம். எப்படி ஒரு அறிவினன் நரகத்துக்கு போவோம் நம்ம நினைக்கிறோம். ரசூலுல்லாஹ் எவ்வளவு தூர நோக்கோடு ஒரு செய்தியை சொல்றாங்க பாருங்க. இந்த உலகத்துல வாழும் பொழுது எப்படி மார்க்கம் என்பது அவசியமோ, இந்த உலகத்துல வாழும் பொழுது மார்க்கத்தின் அடிப்படையில் வாழ்வது என்பது எவ்வளவு அவசியமோ, அந்த அதற்கு நிகராகவே இந்த உலகத்தினுடைய வாழ்வும் இந்த உலகத்தில் வாழக்கூடிய வாழ்க்கையும் அவசியமாக இருக்கிறது என்பதற்காக வேண்டிய கொஞ்சம் உங்க அறிவை பயன்படுத்துங்க, பொருளாதாரத்தை நீங்க தேடுங்க, உங்களது குடும்பத்தை நீங்கள் பாருங்கள் என்று என்ன செய்றாங்கன்னு சொன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்லித் தருகிற செய்திகளை நாம் பார்க்க முடிகிறது. அப்படி அறிவை பயன்படுத்தல அப்படின்னு சொன்னா ஆஹ் எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறதையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்களே சொல்றாங்க. மனோ இச்சையின் அடிப்படையிலே அவர் நடந்து கொள்வார். அவர் பாட்டுக்கு போவார், அவர் பாட்டுக்கு வருவார், எதை பத்தியும் கவலை இல்லாம. அன்பிற்கினியவர்களே, அதனாலதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொன்னாங்க, ஒரு மனிதனுடைய மார்க்க வாழ்வும் ஒரு மனிதனுடைய மார்க்கத்தின் வாழ்வும் அதே போன்று இந்த உலகத்தினுடைய வாழ்வும் சிறக்க வேண்டும் என்று சொன்னால் முயற்சி அவசியமாக இருக்கிறது. நாம் மனிதனுக்கு அறிவை கொடுத்திருக்கிறோம். அந்த அறிவை முடங்கச் செய்துவிட்டு இந்த உலகத்திலே சோம்பேறியாக இருந்துவிடக் கூடாது, கால்நடைகளை போன்று வாழ்ந்துவிடக் கூடாது. கால்நடைகளுக்கு என்னங்க, அன்னைக்கு நமக்கு ஏதாவது வயிற்று கிடைச்சிச்சா சாப்பிட்டுட்டு விசாம் போய் படுத்துக்கும். மனிதன் அப்படியா? இல்லை. தனக்கென்று பல கடமைகள் இருக்கிறது. அந்த கடமைகளை உணர்ந்து பொருளாதாரத்தை ஈட்ட வேண்டும், அறிவை பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்லித் தருகிற செய்திகளை நாம் பார்க்கிறோம். எப்படி சொல்றாங்க? அவர் அந்த அறிவீனர், அந்த பலகீனத்திற்குரியவர் நரகத்திற்குரியவராக இருக்கிறார் என்று எச்சரிக்கை செய்து சொல்லுவதை நாம் பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, இன்னொரு வார்த்தைகளையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க அந்த நபரை சொல்லுகிற பொழுது பயன்படுத்தினாங்க. அப்படி இவர் எப்படி இருப்பார் என்று சொன்னால் ஊதாரியாக இருப்பார். இந்த வார்த்தையை சொல்றதுக்கு யாரும் தயவு செய்து வருத்தப்படாதீங்க, நம்ம யாரும் அப்படி இருக்க மாட்டோம். ஊதாரியாக இருப்பார், இல்லை என்றால் வெட்டியாக, வேலை வெட்டி இல்லாமல் வெட்டியாக தெரிந்து கொண்டிருப்பாரே, இவர் நரகத்திற்குரியவராக இருக்கிறார் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்லி தந்திருக்கிற செய்தியை அந்த ஐந்து வகையிலே முதலாவது வகையாக நாம் பார்க்கிறோம்.
அன்பிற்கினியவர்களே, நம்மெல்லாம் அநேகமாக தெரிந்திருப்போம், உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க ஒரு ஜும்ஆவுடைய நாள் தொழுது முடித்து விட்டு என்ன செய்றாங்கன்னு சொன்னா பள்ளியில பார்க்கிறாங்க. சில பேர் அப்படியே உட்கார்ந்து இருக்கிறாங்க. உட்கார்ந்து என்ன செய்றாங்கன்னு சொன்னா திக்ர் செய்யறாங்க, துஆ செய்யறாங்க, அப்படியே உட்கார்ந்து பள்ளியில அமர்ந்து இருக்கிறாங்க. அங்கேருந்து வந்தாங்க உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு என்ன செய்றாங்கன்னா வந்தாங்க. தன்னுடைய வாளை, தன்னுடைய அந்த இருக்கக்கூடிய என்ன வாளை உருவினார்கள் அல்லது சாட்டை எடுத்தார்கள். சாட்டை எடுத்து ஒரு சுழட்டு சுழட்டி விட்டு சொன்னாங்க, ஏன் பள்ளியில உட்கார்ந்து இருக்கிறீங்க, ஏன் பள்ளி வாசலிலே அமர்ந்திருக்கிறீர்கள்? சொன்னாங்க, நாங்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்டுக்கொண்டு இருக்கிறோம், அல்லாஹ்விடத்திலே நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும், அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும், அது அவசியம்தான். அல்லாஹ்வை திக்ர் செய்ய வேண்டும், அதுவும் அவசியம்தான். ஆனால் ஆனால் அல்லாஹ் அந்த சூரத்து ஜும்ஆவுடைய சூறாவுல என்ன சொல்றான் அப்படிங்கறத நீங்க பார்க்கலையா? இதா குவியத்தி ஸலாத்து ஃபன்தஷிரு ஃபில் அருள் வப்தகு மின் ஃபதுலில்லாஹ். புறப்படுங்க, தொழுது முடிச்சீங்களா, புறப்படுங்க, பூமியில பறந்து விரிந்து செல்லுங்கள். அல்லாஹ்வுடைய ஃபதுலை, அல்லாஹ் உங்களுக்கான அந்த ரிசுக்கை வைத்திருக்கிறான் அல்லவா, அந்த ரிசுக்கை, அந்த பொருளாதாரத்தை போய் தேடுங்கன்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றானே. இங்க உட்கார்ந்து துஆ செஞ்சுட்டா மட்டும் உங்களுக்கு வந்து விடுமா, அப்படியே உங்களுக்கு கொட்டி விடுமா என்று பேசுறாங்கன்னு சொன்னா தனது தனது அந்த சாட்டையை சுழட்டி என்ன சொன்னாங்கன்னா பள்ளியை விட்டு வெளியே போங்கன்னு சொல்லி சொன்னாங்க. நம்ம தவறா விளங்கிய கூடாது. பள்ளியில உட்கார்ந்து துவா செய்யக்கூடாது, திக்ர் செய்யக்கூடாது, குர்ஆன் ஓதக்கூடாதுன்னு இல்லை. அன்பிற்கினியவர்களே, ரசூலுல்லாஹ்வுடைய மேல சொன்ன அந்த ஹதீதோடு இந்த நிகழ்வை நாம் ஒப்பிட்டு பார்த்தோம் என்று சொன்னால் நமக்கு விளங்கும், இந்த உலகத்தினுடைய பொருளாதாரம் என்பதும் குடும்பம் என்பதும் அவசியமாக நம்முடைய அறிவுக்கு உட்பட்டு அதை பய பார்க்க வேண்டும், அதை நம்முடைய கடமையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இல்லை என்று சொன்னால் நரகம் என்று நஊது பில்லாஹி மின்ஹா அல்லாஹ் காப்பாற்றணும், நரகம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்றாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல இருபத்தி எட்டாவது அத்தியாயத்துல எழுபத்தி ஏழாவது வசனத்துல அல்லாஹ் ஒரு செய்தியை சொல்றான் பாருங்க. வபுத்தகி ஃபீமா ஆதாகல்லாஹு தாரல் ஆகிரா. நீங்க இந்த உலகத்துல அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்ததிலிருந்து மறுமையின் விட்டையும் நீங்கள் என்ன செய்யுங்கன்னு சொன்னா எடுத்துக்கொள்ளுங்கள், மறுமைக்காகவும் நீங்க எடுத்துக்கொள்ளுங்கள் சொல்லிட்டு சொல்றான். வ வலா தன்சா வலா தன்ச நசீபக மினத் துன்யா. இந்த உலகத்திலேயும் உங்களுக்கு சில தேவைகள் இருக்கிறது அல்லவா, அந்த நசீபை, அந்த அந்த செய்திகளையும் நீங்க தேர்ந்தெடுத்து செய்யுங்க, அதற்கான முயற்சிகளை செய்யுங்கள் என்று சொல்லி வல்ல ரஹ்மான் ஹக்கு சுபஹானஹு வ தஆலா தன திருமறையிலே சொல்லுகிற செய்திகளாக பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, இரண்டாவது செய்தி, நம்ம அதை பற்றி பேசினா நிறைய இன்னும் பேசலாம். ஜும்ஆவுடைய நேரம் குறுகிய நேரம் என்பதனால் நாம் சுருக்கமாக வருகிறோம். அன்றிற்கினியவர்களே, இரண்டாவதாக நரகத்திற்குரியவர் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்லுகிற நபர் யார் என்று சொன்னால் நம்பிக்கை துரோகம் செய்யக்கூடியவர்கள், அதாவது மோசடி செய்யக்கூடியவர்கள். அதில் ரொம்ப ஆசை வைப்பாங்க. நம்பிக்கை துரோகம் செய்யறதிலேயும் மோசடி செய்வதிலேயும் நிறைந்த ஆசை அவர்களுக்கு இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் இருக்கிறார்களே, அவர்கள் அந்த நம்பிக்கை துரோகத்திற்குரியவர்கள் நரகத்திற்குரியவர்களாக இருக்கிறார்கள் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லித் தருகிற இரண்டாவது நபரை நாம் பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, ரசூலுல்லாஹ் சொன்ன ஒரு ஹதீஸ் நமக்கெல்லாம் அநேகமா அடிக்கடி சொல்லப்பட்டிருக்கும். நான்கு குணங்கள் ஒரு மனிதனிடத்திலே நான்கு குணங்கள் இருக்கும் என்று சொன்னால் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அர்பவுன் மன் குன்ன ஃபீஹி கான முனாஃபிகன் ஹாலிசன். தெளிவா நயவஞ்சகன். நாலு விஷயம் ஒரு மனிதனிடத்திலே இருக்கும் என்று சொன்னால், அந்த செயல்பாடுகள் அந்த சிந்தனைகள் அது இருக்கும் என்று சொன்னால் தெளிவா நல்லா விளங்கிக்கிங்க, அவர் நயவஞ்சகராக இருக்கிறார் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்றாங்க. என்ன நாலு அப்படின்னு சொன்னா, பேசினால் பொய் பேசுவான், எப்ப பேசினாலும் பொய். அதே போல நம்பினால் மோசடி செய்வான், நம்பினால் மோசடி செய்வான். அதே போன்று வாக்களித்தால் மாறு செய்வான். அதே போன்று வழக்காடினால் வழக்கு வழக்காடினால் நீதிபதியா இருக்கான், வழக்காடினால் குற்றம் இழைப்பான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்லித் தருகிற இந்த நாலு விஷயத்தை நாம் பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, இந்த நான்கும் என்னவாக இருக்கிறது என்று சொன்னால் மோசடித்தனத்திற்குரியதாக இருக்கிறது. பொய் சொல்றான், நோக்கம் என்ன? மோசடி. அங்கே நம்பினால் ஏமாத்துறான், மோச அங்க அங்கேயும் மோசடித்தனமாக இருக்கு, நம்பிக்கைக்கு துரோகம் செய்கின்றான். அதே போல வாக்களித்தால் மாறு செய்கின்றான், அங்கேயும் துரோகம் என்பது வந்து விடுகிறது. ஒரு நீதிபதி ஒரு ஒரு நீதிபதி அல்லது நீதி வழக்காடக்கூடிய வழக்கறிஞர் அவர் என்ன செய்யறாரு? பொய்யான தகவல்களை சொல்லி ஒரு ஒருவர் ஒருவருடைய வழக்கில் என்ன செய்யறாருன்னு சொன்னா வழக்காடுகிறார் என்று சொன்னால் அவரும் கூட மோசடிக்குரியவராக நம்பிக்கை துரோகத்திற்குரியவராக இருக்கிறார் சொல்லிட்டு சொல்லி தருகிற செய்தியை பார்க்கிறோம். புகாரி முஸ்லிமுடைய கிரந்தங்கள் இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறதாக நாம் பார்க்கிறோம் அன்பிற்கினியவர்களே. ஆக எந்த விதத்திலேயும் நாம் பொய் சொல்லுவதோ, நம்பினால் மோசடி செய்வதோ, வழக்காடினால் பொய் சொல்லுவதோ, இது போன்ற காரியங்களிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்வோம் என்று சொன்னால் அந்த நம்பிக்கை துரோகம் என்கிற இடத்திற்கு நாம் செல்லாமல் நாம் நரகத்திலிருந்து பாதுகாத்துக் கொள்ள முடியும். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அன்பிற்கினியவர்களே, ரசூலுல்லாஹ் சொன்ன ஒரு செய்தியை பாருங்க. பொதுவாக நம்ம எல்லா மக்களுக்கும் சொல்றாங்க, நான் மறுமையிலே சிலருக்கு உதவ முடியாமல் போகும். மறுமையில நானு ரசூலுல்லாஹ்வுடைய ஷஃபாஅத் இருக்குங்க, ரசூலுல்லாஹ்வுடைய ஷஃபாஅத் இருக்குன்னு நாமெல்லாம் நம்பிக்கை கொள்றோம். அன்பிற்கினியவர்களே சொல்றாங்க, சிலருக்கு நான் உதவ முடியாமல் போகிவிடும், என்னுடைய ஷஃபாத் அவர்களுக்கு கிடைக்காமல் போகிவிடும். எப்படிப்பட்டவங்கன்னு சொன்னா, அவங்க நாளை மறுமையில வருவாங்க, ஒரு ஒட்டகம் அவரது கழுத்திலே இருக்கும், ஒட்டகம் கழுத்திலே இருக்கும், அது சப்தமிட்டுக் கொண்டே இருக்கும். ஒட்டகம் இருக்கும், அது சப்தமிட்டுக் கொண்டே இருக்கும். இன்னொருவர் வருவார், குதிரை அவர் அவரது கழுத்திலே இருக்கும், அந்த குதிரை என்ன செய்யும் சொன்னா கர்ஜித்துக் கொண்டே இருக்கும், அது சப்தமிட்டுக் கொண்டே இருக்கும். இன்னும் சிலர் வெள்ளியும் தங்கமுமாக வெள்ளியும் தங்கமுமாக என்ன செய்யறாருன்னு சொன்னா அவர் கழுத்திலே போட்டுக்கொண்டே வருகிறார். கடுமையான அந்த எடையோடு கூடிய தங்கமும் வெள்ளியுமாக கழுத்திலே போட்டுக்கொண்டு வருகிறார். இந்த மூன்று நபர்களுக்கு நான் உதவ முடியாமல் போகும். எனவே இந்த உலகத்திலே வாழுகிற பொழுது நீங்கள் நம்பிக்கை துரோகம் என்பதை செய்து விடாதீர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. நம்பிக்கை இந்த மூணை ஏன் சொன்னாங்க அப்படின்னு சொன்னா, அரபுகளிடத்திலே அந்த ஒட்டகம் என்பது மதிப்பிற்குரியது, அது விஷயத்திலே மோசடி செய்து விட வேண்டாம். குதிரை என்பது போர்க்களத்திற்கு சென்று அவர்களை மிகப்பெரிய வெற்றிக்குரிய ஒரு அடிப்படை விஷயமாக கால்நடையாக இருக்கிறது, அது விஷயத்திலே நீங்கள் மோசடி செய்து விட வேண்டாம். இந்த உலகத்தினுடைய பொருளாதாரத்திலே தங்கமும் வெள்ளியும் முதன் முதன்மையாக இருக்கிறது, அது விஷயத்திலே நீங்கள் நம்பிக்கை துரோகம் செய்துவிட வேண்டாம். அப்படி செய்தால் நாளை அது சப்தமிட்டுக் கொண்டே கழுத்திலே போடப்பட்டதாக வருவீர்கள் என்பதை எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்லித் தருகிற செய்தி. இந்த செய்தியும் புகாரி முஸ்லீம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிற செய்திகளாக நாம் பார்க்கிறோம். அல்லாஹ் காப்பாற்றுவானாக. அன்பிற்கினியவர்களே, மூன்றாவது ஒரு செய்தி, மூன்றாவது நரகத்திற்குரியவர்கள் என்று, அது ஒரே ஒரு ஹதீஸ் தான், அந்த அஞ்சு பேர்த்த சொல்றாங்க. அதுல மூன்றாவது பிறரின் குடும்பத்தை, பிறருடைய குடும்பத்தை, அந்த குடும்பம் இல்லாமல் போக வேண்டும், நாசமடைந்து விட வேண்டும், அது அழிந்து போக வேண்டும் என்று அழிவை மனதுக்குள்ளேயே வைத்து ஏமாற்று சித்து வேலைகளை செய்கிறார், ஏமாற்று வேலைகளை செய்கிறார், ஏமாற்றுகிறார் அல்லவா? அப்படிப்பட்டவரும் நரகத்திற்குரியவராக இருக்கிறார் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க எச்சரித்திருக்காங்க. அடுத்த குடும்பங்களை கெடுப்பதற்கான சிந்தனைகளை உங்களது உள்ளங்களிலே கொண்டு வராதீர்கள். அந்த சிந்தனை, அந்த செயல்பாடு உங்களது உள்ளத்திலே வரும் என்று சொன்னால், உங்களிடத்திலே வெளிப்படும் என்று சொன்னால் விளங்கிக் கொள்ளுங்கள், நீங்கள் நரகத்திற்குள்ளாக இருக்கிறீர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்றாங்க. அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அன்பிற்குரியவர்களே, ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அல் முஃமினு கிர்ருன் கரீமுன். முஃமின் அப்படின்னா யாருன்னு சொன்னா கள்ளம் கபடம் இல்லாதவராக இருப்பார். உள்ளத்திலே எந்த கள்ளம் கபடம் இல்லாதவராக இருப்பார், கண்ணியமானவராக இருப்பார். கரீம் அப்படின்னு சொன்னா கண்ணியமானவர், கண்ணியமானவராக இருப்பார். அவர்தான் முஃமின். யாருடைய உள்ளத்திலே கள்ளம் கபடம் இருக்கிறதோ அவர் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா நம்பிக்கை துரோகம் செய்யக்கூடியவர். அது மட்டுமல்ல, அவர் மூமினாகவே இருக்க முடியாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு அடுத்து சொல்றாங்க, வல் ஃபாஜிரு ஹப்புன் லஈமுன். ஃபாஜிர் பெரும்பாவி யாரு அப்படின்னு சொன்னா, நரகத்திற்குரியவர் யார் என்று சொன்னால் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அவன் பாவியானவன் என்று சொன்னால் ஏமாற்றுக்காரனாக இருப்பான். ஹப்புன் லஈமுன், எப்பொழுதும் என்ன செய்வான் சொன்னா கீழ்த்தரமான சிந்தனைகளிலேயே இருப்பான், ஏமாற்றுக்காரனாக இருப்பான். அவன்தான் ஃபாஜிராக இருக்கிறான், பெரும்பாவியாக இருக்கிறான் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்லி தந்திருக்கிற செய்தியை நாம் பார்க்கிறோம். ஆக அன்பிற்கினியவர்களே, ஏமாற்று என்பதையும் அல்லாஹ் அது விட்டு நம்மை பாதுகாப்பானாக. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மல்ஊனுன் மன் லார முஃமினன் அவ் மக்கர பிஹி. யார் ஒரு முஃமினை சபிக்கிறார்களோ, ஒரு முஃமினை இறை நம்பிக்கையாளருக்கு தீங்கு விளைவிக்கிறார், சபிக்கிறார் என்று சொன்னால், ஏமாற்றுகிறார் என்று சொன்னால் அவர் அல்லாஹ்வுடைய சாபத்திற்குரியவராக இருக்கிறார் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க எச்சரித்திருப்பதை நாம் பார்க்கிறோம். அவ் மக்கர பிஹி, அல்லது சூழ்ச்சி செய்கிறார். எப்படி இவனுடைய தொழிலை கெடுக்கலாம், எப்படி இவனுடைய வியாபாரத்திலே நஷ்டத்தை உண்டு பண்ணலாம், இவனுக்கு என்ன செய்யலாம் என்று சூழ்ச்சிகளை பற்றி யோசித்துக் கொண்டிருக்கிறார் அல்லவா, அவரும் நரகத்திற்குரியவராக இருக்கிறார் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்லி தருகிற செய்திகளை நாம் பார்க்கிறோம் அன்பிற்கினியவர்களே. அதே இந்த செய்தியை ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நாம பார்க்க முடிகிறது. திர்மிதியிலே இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆக யார் நம்பிக்கை துரோகம் செய்கிறாரோ, அதே போன்று ஏமாற்றுகிறாரோ, லா யதுகுலுல் ஜன்னத ஹிப்புன், அப்படி ஏமாற்று மோசடி செய்யக்கூடியவர் அடுத்தவர் அடுத்தவரை கீழ் கீழ கீழாக்கி விட வேண்டும் என்று சொல்லி முயற்சி செய்யக்கூடியவர் சொர்க்கம் செல்ல மாட்டார் என்கிற அந்த ஹதீதை நம்முடைய உள்ளத்திலே பதிவு பதிவிட்டுக் கொள்வோம் அன்பிற்கினியவர்களே. அதே போன்று பாருங்க, நாலாவது சொன்னாங்க, சுருக்கமாக நான் வந்து விடுகிறேன். நாலாவது சொன்னாங்க, பொய் பேசுபவன், கஞ்சத்தனமாக இருப்பவன், ரெண்டையும் சேர்த்து சொன்னாங்க. கஞ்சனாக இருப்பான், பொய் பேசுவான், இவனும் கூட சொர்க்கத்திற்கு செல்ல முடியாது என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க எச்சரித்திருப்பதை நாம் பார்க்கும் அன்பிற்கினியவர்களே. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க ஒரு சந்தர்ப்பத்தில் சொன்னாங்க, நீங்கள் உங்கள் சகோதரனிடம் ஏதேனும் ஒரு பொய்யான செய்தியை சொல்ல ஒரு பொய்யான செய்தியை நீங்கள் ஒரு சகோ ஒரு சகோதரனிடத்தில், நீங்கள் ஒரு மூமினான சகோதரனிடத்தில் நீங்கள் சொல்லுகிறீர்கள், அவரு அதை உண்மை என்று நம்பிக்கொண்டு போகிறார். உண்மை நம்பிக்கிட்டு போகிறார், உண்மைதான் அப்படின்னு நினைச்சாரு, நம்பிக்கொண்டே போகிறார். இது மிகப்பெரிய மோசடியாக இருக்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சகோதரனிடத்திலே விளையாட்டிற்கு கூட நீங்கள் பொய் பேச வேண்டாம், ஒருவரை சிரிக்க வைப்பதற்காக கூட நீங்கள் பொய் பேச வேண்டாம் என்று சொல்லி மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிற செய்தியாக பார்க்கிறோம். ஆக அன்பிற்கினியவர்களே, ஒரு கஞ்சனும் பொய் பேசுபவனும் நரகத்திற்குரியவனாக இருக்கிறான். அல்லாஹ் நம்மை பாதுகாத்தல் புரிவானாக. ரசூலுல்லாஹ் அதனால் தான் சொன்னாங்க, இன்ன சிதுக யஹ்தி இலல் பிர்ரி, உண்மை என்பது நன்மையின் பக்கம் அவனை கொண்டு செல்லும். வ இன்னல் பிர்ர யஹ்தி இலல் ஜன்னதி, நலவான காரியங்கள் அவனை நரகத்தின் பக்கம் அழைத்து செல்லும். அதே சமயத்திலே வ இன்னர் ரஜுல லயஸ்துகு ஹத்தா யகூனு சிதுகன், கடைசியில அந்த நபர் அதாவது உண்மையை பேசுகிறார், நல நலவான காரியங்களை செய்கிறார், சுவனத்திற்குரியவர் என்று ஆகிவிட்டதற்கு பிறகு அவர் உண்மையாளர் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய அந்த பட்டோலையிலே எழுதப்பட்டு விடுகிறார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அடுத்து சொன்னாங்க, வ இன்னல் ஃபுஜூர யஹ்தி இலன் நாரி, பாவிகள் பாவிகள் இருக்காங்களே அவர்கள் நரகத்தின் பக்கம், அதாவது இன்னல் கிதுப யஹ்தி இலல் ஃபுஜூரி, பொய் இருக்கிறதே அது பாவங்கள் செய் பாவத்தின் பக்கம் அவனை இழுத்து செல்லும். வ இன்னல் ஃபுஜூர யஹ்தி இலன்னாரி, பாவங்கள் நரகத்தின் பக்கம் அவனை அழைத்து சென்று விடும். வ இன்னர் ரஜுல ல யக்திபு ஹத்தா யுக்தபு இன்தல்லாஹி கஸ்ஸாபன், பொய்யன் என்று எழுதப்படுகிற வரை அவன் பொய்யிலேயே மூழ்கி கிடப்பான், நரகத்திற்குரியவனாக ஆகிவிடுவான் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க இதை எச்சரித்திருப்பதையும் ஆக நம்மிடத்திலே பொய்யான விஷயங்கள் மனைவிடத்திலும் கூட, பிள்ளைகளிடத்திலும் கூட, சக ஊழியர்களிடத்திலும் கூட, முதலாளிகளிடத்திலும் கூட, எந்த மனிதரிடத்திலேயும் கஞ்சத்தனத்தையும் மோசடியையும் கைவிட்டு விட வேண்டும் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்லி தந்திருக்கிற செய்தியை பார்க்கிறோம். கடைசியாக இறுதியாக ஐந்தாவது ஒரு செய்தி சொல்லிக்கொண்டு முடித்துக் கொள்ளுகிறேன். அருவருப்பாக பேசக்கூடியவர், தங்களுடைய வார்த்தைகளிலே அருவருப்பாக பேசக்கூடியவர் சொல்றாங்க, வல் லைசல் முஃமினு பித்தஆனி. சில செய்திகளை சொல்றாங்க, வரிசையா சொல்றாங்க. முதல்ல சொன்னாங்க, யார் குறை சொல்லிக் கொண்டே திரிகிறார்களோ, எப்ப பார்த்தாலும் அவர் பேசினாலும் என்ன என்ன பண்ணுவாருங்க, நல்லதை பேச மாட்டாரு, நன்மையான விஷயங்களை பேச மாட்டாரு. பரவாயில்லைங்க, நீங்க நல்லா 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 இருக்கீங்க, அப்படி இருக்கீங்க, இப்படி இருக்கீங்க அப்படிலாம் சொல்ல மாட்டாரு. உன்னிடத்துல இந்த குறை, உன்னிடத்துல இந்த குறை, நீ அதை செய்யற, நீ இதை செய்யற, என்ன சொல்றாங்க, குறையை சொல்லிக் கொண்டே இருப்பார். லைசல் முஃமினு பித்தஆனி, இப்படி குறை சொல்லிக் கொண்டிருப்பவர் மூமினாக இருக்க முடியாது. வல்லஆனி, ரசூல் அடுத்து சொன்னாங்க, அதே போன்று சபிப்பவர், அடுத்தவர்களை நாசமா போ அப்படின்னு செய்யறது, சபிக்கிறது, சபிப்பவரும் மூமினாக இருக்க முடியாது. வல் வலல் ஃபாஹிஷ, அதே போல கெட்ட செயல்களை கெட்ட வார்த்தைகளை பேசக்கூடியவர், வாயில என்ன செய்யும், கெட்ட கெட்ட வார்த்தைகள்லாம் வெளியே வரும், அப்படிப்பட்டவரும் கூட எப்படி இருக்கா, அவர் என்ன சொன்னா அல்லாஹ்வுடைய நரகத்திற்குரியவராக இருக்கிறார், மூமினாக இருக்க முடியாது. கடைசியா சொன்னாங்க வலல் பதீஇ, கெட்ட, அதாவது மிக கேட்பதற்கு அருவருப்பான வார்த்தைகளை பேசுபவர், கேட்பதற்கே அருவருப்பான வார்த்தைகளை பேசக்கூடியவரும் கூட முஃமினாக இருக்க முடியாது என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்லி தந்திருக்கிற செய்திகளை பார்க்கிறோம். வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா நம்மவர்களுக்கு நரகத்தை விட்டும் பாதுகாத்து சுவனத்திலே நுழையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்து அருள்பாலிப்பானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.